எத்தனை எத்தனை அழகான தோட்டங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள், எவ்வளவு அழகான கண் குளிர்ச்சியான தோட்டங்களை நீங்கள் காணுகிறீர்கள். வஸுரூஇ வ மக்காமின் கரீம், எவ்வளவு உயர்ந்த மாளிகைகளையும் விவசாய நிலங்களையும் நீங்கள் காணுகிறீர்கள். வநஅமத்தின் கானு ஃபீஹா ஃபாக்கிஹீன், காலையிலும் மாலையிலும் அந்த தோட்டங்களிலும் அந்த மாளிகைகளிலும் அந்த விவசாய நிலங்களிலும் எவ்வளவு நபர்கள் இன்பங்களை அனுபவித்தார்கள். இப்பொழுது அவர்களை எங்கே நீங்கள் காணுகிறீர்கள்? அல்லாஹ் கேட்கிறார். தோட்டங்களை நீங்கள் காணுகிறீர்கள், மாளிகைகளை நீங்கள் காணுகிறீர்கள், உயர்ந்த கண்குளிர்ச்சியான இடங்களை நீங்கள் காணுகிறீர்கள். ஆனால் இவைகளை எல்லாம் உருவாக்கியவர்கள் இப்பொழுது எங்கே? கதாலிக், அவ்வாறுதான். எவ்வாறுதான் வஅவ்ரஸ்னாஹா கௌமன் ஆகரீன், அதை உருவாக்கியவர்கள், அதில் இன்பம் அனுபவித்தவர்கள், அவர்களுக்கான நேரம் வந்தது, இவ்வுலகத்தை விட்டு அவர்கள் விடை பெற்றார்கள். கதாலிக், அவ்வாறுதான் நீங்களும் ஒரு நாள் இவ்வுலகத்தை விட்டு விடை பெறுவீர்கள். ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமா வல் அருத் வமா கானு முந்தரீன், இவ்வுலகத்தில் உருவாக்கியவர்கள், உலகத்தையே கிடுகிடுங்க வைத்தவர்கள், உலகத்தில் மாபெரும் கோட்டைகளையும் கொப்பளங்களையும் கெட்டி கண்குளிர்ச்சியோடி வாழ்ந்தவர்கள், அவர்கள் இவ்வுலகத்தை விட்டு விடை பெற்றதற்காக ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமா, வானம் கண்ணீரை சொரியவில்லை, பூமி அவர்களுக்காக துக்கப்படவில்லை, கண்ணீர் வடிக்கவில்லை. ஒமா கானு முந்தரீன், அவர்களுக்கு இவ்வுலகத்தை உருவாக்கிய ஒரே காரணத்திற்காக இவ்வுலகத்தில் அவர்கள் வாழுவதற்கு வாய்ப்புகளும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. கதாலிக், அவ்வாறுதான் ஒரு நாள் நீங்களும் இவ்வுலகத்தை விட்டு விடைபெறுவீர்கள் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறார். இப்ப என் அன்பு சகோதரர்களே, அல்லாஹுவின் பக்கம் திரும்புங்கள் என்றால் நிச்சயம் ஒரு நாள் நாம் அனைவரும் அல்லாஹுவின் பக்கம் திரும்புவோம். ஒரு நாள் இவ்வுலகத்திலிருந்து நாம் அனைவரும் விடைபெறுவோம். யா அய்யுஹன் நாசு இன்ன வஅதல்லாஹி ஹக்குன் ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா. ஓ மனிதா, அல்லாஹுனுடைய வாக்கு உண்மையானது, நிச்சயம் அல்லாஹுனுடைய வாக்கு உண்மையானது, உலகம் உன்னை ஏமாற்ற வேண்டாம் மனிதா, அல்லாஹ் பதிவு செய்கிறார். யா அய்யுஹன் நாஸ், ஓ மனிதா, இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், நிச்சயம் அல்லாஹுனுடைய வாக்கு உண்மையானது. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, உலகம், உலகத்தினுடைய இன்பங்கள் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். என்ன அர்த்தம்? இவ்வுலகத்திலிருந்து ஒரு நாள் நீங்கள் அல்லாஹுவின் பக்கம் திரும்புவீர்கள், அல்லாஹுவின் பக்கம் மீளுவீர்கள். நாம் அல்லாஹுவின் பக்கம் திரும்புவதற்கு முன்னால் நம்முடைய பாவங்களை நினைத்து அல்லாஹுவிடத்தில் ஒப்பு கொடுத்து அல்லாஹுவின் பக்கம் நாங்கள் சரணடைய வேண்டும்.